ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இப்போ வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ படிக்கிற எல்லா மாணவர்களும் பார்த்தோன்னா ஒரு குட் நியூஸாக சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்கள் கேள்விக்கான பதில் வந்து பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்ல வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் ஜேஆர்எஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, Joint recruitment of S Is. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க police and so station officer, அதாவது எஸ்எஃப்ஓ எஸ்எஃப்ஓ கொடுத்துருக்காங்க. Fire and rescue service department ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து போகிறாங்க. Notification will be issued in June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நான் போட போகிறோம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ எவ்வளோ வேக்கண்ட் வரும், எவ்வளவு வேக்கண்ட் வரும் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட மாதிரி கேட்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்றீங்கன்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டால் தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கீங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் மாற்றுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் விடுறா இல்லை ரெண்டாவது விஷயம். ஸோ நம்ம என்ன பண்ணோம், படிச்சு முடிச்சுட்டு ரெடியா இருக்கிறோமா அப்படின்ற கேள்வியில நமக்குள்ளே கேட்டுக்கிட்டு ஸோ அந்த கேள்வியை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நம்ம முதல் தயாராகணும். ஸோ நம்ம தயாராகிட்டாவே அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம வந்து பாஸ் பண்ணி முடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, சரியா? ஸோ இதுதான் கொடுத்துக்கிறாங்க. So notification will be issued on June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னு பார்த்தோன்னாக்கா ஸோ நாளை மார்ச் பன்னெண்டு வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ எலெக்ஷன் டேட் வந்து பார்த்தோன்னாக்கா டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட், எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த மாதம் இருபத்தி எட்டு என்ன பண்ண போறாங்க, நாமினேஷன் டேட் வந்து கொடுக்கும். நாமினேஷன் டேட் வந்து முடிக்க போறாங்க. நாமினேஷன் ஸ்டார்ட், நாமினேஷன் முடிச்சுட்டாங்கன்ற பட்சத்தில் லிஸ்ட் ஃபைனல் பண்ணுவாங்க. ஃபைனலைஸ் பண்ணிட்டான்ற பட்சத்தில் மே மாதம், சரியா, ஏப்ரல் மாதம் பத்தொன்பது, ஏப்ரல் மாதம் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட்டு இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஓட் கவுண்டிங், ஓட் கவுண்டிங்லேயே தெரிஞ்சிடும் யார் யார் எந்த தொகுதியில் எத்தனை அசம்பிளி எத்தனை வந்து பார்த்தோன்னா பார்லிமெண்ட் தொகுதியை வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து பார்த்தோன்னா யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்றத கெஸ் பண்ணிடலாம். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய அமைச்சரவை கூட்டம் வந்து பார்த்தோன்னா நடைபெறும். ஸோ புதுசாக வரவங்க பார்த்தோன்னா பதவி ஏற்றுக்கொள்வார்கள். ஸோ யார் பிரதமர், எந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த தொகுதி, சரியா, எந்த கட்சி பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகளை வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன் தேர்தலில் நடக்கும். ஓகேவா? இது முடிச்சதுக்கு அப்புறமா ஜூன் மாசம் பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டுருவாங்க. ஜூன் மாசம் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசமே எக்ஸாம் வர சான்சஸ். ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர், ரெண்டு மாசம் ஞாபகம் வச்சுக்கோ, ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர், இந்த ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருவாங்க, சரியா? இப்போ நம்மளுடைய வேலை என்னவா இருக்கும், இப்போ நம்முடைய வேலை என்னவா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம், சரியா? ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ யாருக்கும் வெயிட் பண்றது கிடையாது, அவங்க வேலையை அவங்க சரியா செஞ்சுட்டு போறாங்க. நம்ம வேலையை நம்ம சரியா செய்யறோமா அப்படின்னு பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து சொல்லிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் கண்டிப்பா விட்டுருவாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்த செய்திப்படி ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்குது, சரியா? இப்போ நம்ம என்ன ஷூட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எஸ்ஐ மற்றும் பிசிக்காக, எஸ்ஐ மற்றும் பிசிக்காக பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ ரெகுலர் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா regular batch start, class start on March பதினஞ்சு ஆன்வர்ட்ஸ். மார்ச் பதினைந்து முதல் எஸ்ஐக்கான மட்டும் பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள், எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஸோ இந்த புதிய ஒர்க் பண்ண ஃபெசிலிட்டி பார்த்தோன்னாக்கா food and hostel facility available, hostel மற்றும் ஃபுட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அட்மிஷன் வந்து பார்த்தோன்னா கம்மிங் சூன் வந்து வரப்போகுதுன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ சிறப்பு அம்சங்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாணவர்களும் தனி கவனம் செலுத்தப்படுறது. அதிகப்படியான மாதிரி தேர்வுகள் நிறைய டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ மாடல் கொஸ்டின் கொடுப்போம், வீக்லி ஒன்ஸ் ஃபுல் டெஸ்ட் கொடுப்போம். டெய்லி பார்த்தோன்னாக்கா ஸ்பாட் டெஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் எல்லாம் ரொம்ப வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஸோ கிளாஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஸ்மார்ட் போர்டில் தான் கிளாஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து காலையில் கிளாஸ் முடிச்சு தான் அன்றைக்கி ஈவினிங் பார்த்தோன்னா என்ன டாபிக் நடத்தினாலோ அந்த டாபிக் பார்த்தோன்னா டெய்லியும் டெஸ்ட் வச்சுருவாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட் ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின் அல்லது நூறு கொஸ்டின் கண்டெக்ட் பண்ண ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம்ஸ் மாதிரி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அனுபவமிக்க ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் வச்சு தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ தினசரி ஸ்பாட் டெஸ்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இப்போ நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம சொல்லிட்டேன் என்ன கிளாஸ்ன்றது பார்த்தோன்னா நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்தோன்னா படிக்கக்கூடிய ஏற்றக்கூடிய இடமாக இருக்கிறது. ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, எந்த பொல்யூஷனும் இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்டல். சுற்றுச்சூழல் மிகவும் அமைதியாக இருக்கும். சுற்றுச்சூழல் ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன படிக்க போகிறோம், ஏது படிக்க போகிறோன்றது அந்த என்விரான்மெண்ட்டை பொறுத்தே டிசைட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான என்விரான்மெண்ட்டு. ஸோ பக்கத்தில் தோப்பு இருக்கும். ஸோ இயற்கை சுற்றுச்சூழல் அமைந்துள்ளது. ஸோ அது மாதிரி நாய்ஸ் பொல்யூஷன் எதுவுமே இருக்காது. ஸோ வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டோட பாய்ஸ் ப்ளஸ் கேர்ள்ஸுக்குன்னு தனித்தனி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மெஸ் ஃபெசிலிட்டியோடு ப்ளஸ் கிரவுண்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் எல்லாமே சேர்ந்த ஒரே இடத்துல எல்லாமே ஒரே கேம்பஸ்குள்ளே எல்லா அகாடமியும் எல்லா ஃபெசிலிட்டியுமே சேர்ந்த ஒரு அகாடமி தான் நம்ம அகாடமி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுல ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு டபுள் ஸ்டார் அண்ட் எந்த ஒரு எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா eight one triple two triple nine seven அல்லது eight six eight two nine eight five nine eight two இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்கள் கரியரை நீங்கள் என்ன ஆக போறேன்னு நல்லா டிசைட் பண்ணியிருப்பீங்க. ஸோ டிசைட் பண்ணிட்டு ஒரு டிகிரி, எனி டிகிரி, ஏதோ ஒரு டிகிரி வச்சிருக்கேன்ற பட்சத்தில் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் எஸ்ஐ எலிஜிபிள் தான். ஸோ அறுநூறுக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. அதில் டிபார்ட்மெண்ட் கோட்டா ஒதுக்குவாங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா அது மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் ஓப்பன் கேண்டிடேட் தனியாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்ஐ இருப்பாங்களா அவங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் எஸ்எஸ்ஐ வருவாங்க, அவங்களுமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் போவாங்க. அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ப்ளஸ் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுநூத்தி பத்தொன்பது ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அந்த பழைய பழைய வேக்கன்சி வந்து அறுநூத்தி இருபத்தொரு வேக்கண்ட் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் எஸ்ஓஎஃப் சேர்த்து எழுநூத்தி ஐம்பது வேக்கண்ட்டுக்கான வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு இப்போ வந்து என்ன நினைப்பாங்க, ஸோ ஃபிசிக்கலுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. சாரி, மெடிக்கலுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான கால்ஃபரில் கண்டிப்பாக அறுநூறு ப்ளஸ் வேக்கண்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு வேக்கண்ட்டும் நம்ம அறுநூறு வேக்கண்ட் விட்டாலும் சரி, ஐயாயிரம் வேக்கண்ட் விட்டாலும் சரி, நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கண்ட். அந்த ஒரு வேக்கண்ட் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டி போடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஸோ உங்களுக்கு வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோள் கொடுக்கும் தோழனாய் Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதும் உங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் eight one triple two triple nine seven அல்லது Eight six eight two nine eight five nine eight two அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா வாய்ப்புகள் ஒரு முறை தான் வரும். ஸோ வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு திரும்ப வருத்தப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது இதோடு இருந்தாலும் சரி, தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்தங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன் நன்றி, வணக்கம். Thank you so much.